நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சினிமாவை விட்டு விலக நினைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் parthiban வந்து உருக்கமான ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான புதிய பாதை படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் தாங்க நடிகர் parthiban அவங்க. அதே படத்தில் நாயகனாகவும் வந்து parthiban தாங்க நடிச்சிருந்தாரு. தொடர்ந்து வித்தியாசமான கதை அம்சம் உள்ளிட்ட படங்களில் வந்து நடித்தும் இயக்கியும் எக்கச்சக்கமான படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆனாலுமே வந்து எக்கச்சக்கமான படங்கள் வந்து அவருக்கு வந்து கை கொடுத்திருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். சில படங்கள் வந்து எதிர்பார்த்த வசூலை வந்து தராமல் இருந்தாலுமே வந்து சில படங்கள் வந்து அதிக வசூலையுமே வந்து கொண்டு குவிச்சிருந்தாங்க சொல்லியாகணும். தற்போது parthiban இயக்கி நடித்துள்ள டீன்ஸ் படம் வந்து திரைக்கு வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறதுங்க. இதற்கு ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்டு தாங்க வந்திருக்குது. இதை அடுத்து parthiban வலைதளத்தில் வந்து சமூக வலைதளத்தில் வந்து நெகிழ்ச்சியோடு ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன பதிவுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, டீன்ஸ் படத்துக்கு உரிய மரியாதை குழந்தைகள் மற்றும் குடும்பத்துக்கு இடையில வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றனால வந்து நான் மிகவும் ரொம்பவும் வந்து உயிராக நேசிக்கக்கூடிய சினிமாவை விட்டு நான் கண் கலங்காமல் வந்து போனா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து ஓடாமல் இருந்துச்சுன்னா நான் வந்து சினிமாவை விட்டு கண்காணாத இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு முகமாக கொடுத்துருந்த அந்த பாராட்டும் சந்தோஷமும் வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு அழுகை மாதிரிப்பட்ட ஒரு இதில் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ரொம்பவே வந்து என்னை வாய்ப்பளிச்சதுக்கு நன்றி. மூட நம்பிக்கைக்கு எதிராக எடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு வந்து கொண்டாட வேண்டும் என்று எல்லாருமே வந்து கொண்டாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருந்தாருங்க. அந்த படத்துக்காக வந்து நடிகர் parthiban இயக்கத்தில் அவர் நடிச்சிருந்த ஒத்த செருப்பு ச சைஸ் செவன் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியாகி ஒத்த செருப்பு திரைப்படம் வந்து தமிழ் ரீதியில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உலக ரீதியில் நீங்கள் பார்க்கும்போது அந்த திரைப்படம் முழுவதுமே வந்து ஒரே ஒரு ஆள் தாங்க அந்த திரைப்படத்தில் வந்திருப்பாங்க. அதாவது parthiban மட்டும்தாங்க அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அதற்காக தான் அந்த திரைப்படம் வந்து ஒத்த செருப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக அவார்டுகள் வந்து கிடைக்கப்பட்டுங்க. அதனைத் தொடர்ந்து பொன்மகள் வந்தால் சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாருங்க. அந்த ரெண்டு பொன்னியின் செல்வன் ஒன் மற்றும் பொன்னியின் செல்வன் டூ இடையில வந்து இரவின் நிழல் அப்படின்னு சொல்ற திரைப்படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பாருங்க. டைரக்ட் பண்ணி அவரே வந்து பார்த்திபனே வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாருங்க. அந்த திரைப்படமே வந்து ஒரு கலவையான விமர்சனம் தான் பற்றிய தந்து அந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்படலைன்னு சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து டீன்ஸ் திரைப்படம் வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு வரவேற்பை வந்து பெற்று தந்தாங்க சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் மே வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் துருவ நட்சத்திரம்னு சொல்கிற திரைப்படம் வந்து இன்னும் இறங்கல தாங்க. ஆனால் இன்னும் இறங்கும் இறங்கும் இறங்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இறங்காத நிலையில வந்து அந்த திரைப்படத்திலுமே வந்து parthiban வந்து நடிச்சிட்டு இருக்காரு குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த திரைப்படம் வந்து எப்போ வெளியாகுன்னு யாருக்குமே வந்து தெரியாதுங்க. அதனைத் தொடர்ந்து மீண்டும் புதிய பாதை அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து பார்த்திபனோட நடிப்பில் வந்து அந்த திரைப்படம் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு வந்து பெரிய பெரிய படங்களில் வந்து parthiban வந்து கைவசம் வச்சு வைக்கலாம் தாங்க சொல்லியிருக்காங்க. டீன்ஸ் திரைப்படம் வெற்றியை தொடர்ந்து அடுத்த திரைப்படத்துக்கு வந்து புக் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அவருமே வந்து அறிக்கை விட்டுருந்தாருங்க. இன்னும் அவரோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.